Welcome to Sri Raam Real Estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி புது புது வீடியோ உங்களுக்கு டெய்லியும் போடுவேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க ஒரு சூப்பரான 21 சென்ட் ஃபார்ம் லேண்டுங்க. Pethappampatti-யிலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு Pethappampatti பற்றி நல்லாவே தெரியுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர்லிங்க ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஆப்போசிட்டில் ஃபுல்லாக டிடிசிபி சைட்டுங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க, பார்த்தாலே தெரியுங்க. டபுள் ஃப்ளோர் போர்ஷன் ஆகிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக டிடிசிபி சைட்டுக்கு ஆப்போசிட்லேயேங்க ஒரு 21 சென்ட்டுங்க 17.5 லட்ச ரூபாய்க்கு விலைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் ஒரு 4 சென்ட் வாங்கணுன்னாலே இங்கே 17 to 20 லட்ச ரூபா போட்டால் தான் வாங்க முடியுங்க. அந்த பட்ஜெட்டில் அதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு ஒரு 21 சென்ட் ஃபார்ம் லேண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்குறோங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்லா ரோடு ஃபேஸ்லிங்க. நல்லா வாஸ்துப்படி கிழக்கு பார்த்த மாதிரியும் வடக்கு பார்த்த மாதிரியும் அமைஞ்சிருக்குதுங்க எல்லா லேண்டுமே. உங்களுக்கு சூப்பரான பிளாட்டுங்க. காம்பவுண்ட் வசதி இருக்குதுங்க. உங்களுக்கு 24 அடி தார் ரோடு வசதியோட சூப்பர் லேண்டுங்க. நல்ல சௌரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு அரை கிலோமீட்டருங்க. Pethappampatti சீக்கிரமே பேரூராட்சி ஆக போகுதுங்க. நல்ல லேண்டுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்தாலும் உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. உங்களுக்கு உடும்பேட்டையும் ரொம்ப பக்கங்க. சூலூர் போகிற மெயின் ரோடும் பக்கங்க. குடிமங்கலம் 4 ரோடும் பக்கங்க. தாராபுரம் பக்கங்க. எல்லாத்துக்குமே சென்டரில் ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஒரு சின்ன பில்டிங்கு, ஒரு கமர்ஷியல் சைட்டுங்க, ஒரு சின்ன குடோனு, வீடு எது வேணாலும் கட்டுறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியிருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு மொத்தமாக 21 சென்ட் சேர்ந்து 17.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா கால்.